வணக்கம், நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றான பரணி இலக்கியம் பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். பரணி போரில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனின் வெற்றியை பாடுவதே பரணி. இதற்கான இலக்கணத்தை ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு இலக்கண விளக்கம் என்ற நூல் குறிப்பிடுகின்றது. அமர் என்பது போர், மாணவன் என்றால் படைவீரன் என்று பொருள். போரில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனின் வெற்றியை பாடுவதே பரணி என்பதாகும். பரணி பதிமூன்று உறுப்புகளை கொண்டது. தோற்றவர் பெயரால் இந்நூல் அமையும். பரணி என்பது ஒரு நட்சத்திரத்தை குறிப்பதாகும். பரணி என்ற நாள்மீன் காளியையும் யமனையும் தெய்வமாக பெற்றது என்றும் அந்த நாள்மீனால் வந்த பெயரே இந்த நூலுக்கு பெயராகி வந்தது அப்படின்னும் உவேசா அவர்கள் குறிப்பிடுகிறார். போர்க்கடவுளாகிய கொற்றவைக்கு உரிய நாள் பரணி. முதல் பரணி நூல் கலிங்கத்து பரணி. பரணி பாடுவதில் வல்லவர் ஜெயங்கொண்டார். பரணியோட பகுதிகள் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னா, கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, காடு பாடியது, கோவில் பாடியது, தேவியை பாடியது, பேய் பாடியது, இந்திரசாலம், ராச பாரம்பரியம், பேய் முறைப்பாடு, அவதாரம், காளிக்கு கூலி கூறியது, போர் பாடியது, களம் பாடியது, கூழ் அடுதல் போன்ற பகுதிகளை உடையதாக இந்த பரணி இலக்கியமானது இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.